ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் பாருங்க, இப்போதான் விடிஞ்சிருக்கு, அந்த மாதிரி இருக்குல்ல. ஆனால் பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா எட்டரை மணி ஆயிருச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சரியான மழை. நைட்ல இருந்து மழை பேஞ்சுக்கிட்டே இருக்கு. சரியான மழை. இருங்க, நான் முன்னாடி கட்டுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம மூக்கைய ஊரில் வந்து நல்ல மழை. இங்கே பாருங்க, தண்ணியே கட்டிருச்சு. அங்கேருந்து ஓடி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரோடு செம்மண், நாங்கள் போட்ட ரோடு உள்ள எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்காக செம்மண் ரோடு. இந்த மழை பெஞ்சிட்டா அப்படியே நச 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 நசன்னு கிடக்கும். அங்கே பாருங்களேன், ஒரு அந்த கார் வேற பிதஞ்சிட்டு அதை வேற பாவம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த தெரியுது அந்த விடுலி வந்து கருப்பட்டி விடுலி. நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆமாம், தெளிய வந்து காமிக்க. நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. பாவம் கோழியெல்லாம் மழையில நனைஞ்சிட்டு போல. இப்போ ஒரு நாலஞ்சு பன்னிக்குட்டி இதுல திரிஞ்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, காண ஓடி போயிருச்சு. நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுதான் எங்க கருவாட்டு பட்டறை குடோன். அதுக்குள்ள எல்லாம் கருவாடு இருக்கும். யாராவது லைட்டு இன்னும் ஆஃப் பண்ண கூட இல்ல. இதான் பாத்துக்கிறீங்க எங்க வீடு. மழை பெஞ்சிட்டு, ஐயோ நான் வேற லைட்டா மழையில நனைஞ்சிட்டேன். இங்க பாருங்க, வெள்ளை கலர் டைல்ஸை போட்டு இங்க ஆளுக்கு நடந்து இப்போ இந்த மாதிரி அழுக்கு பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் துடைக்கிறதுக்குள்ள நம்ம செத்துருவோம். இந்த பாத்தீங்கன்னா எங்க மாமா அந்த வேலை வந்துட்டு இருக்காங்க. செஸ்கிரீன் அடுப்பை ஆஃப் பண்ணிடாத. அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்துட்டோம். பாருங்க, காலையில எந்திரிச்சோடனே இங்க பாருங்க, டெய்லி இதே போஸ்ட்ல இப்படியே உட்காந்துருப்பான். கரெக்டா எட்டரைக்கு நம்ம கத்து கத்தணும் கத்தணும், கிளம்புடா கிளம்புடா, பல்லு விளக்குடா பல்லு விளக்குடான்னு. அப்பதான் தலைவன் எந்திப்பான். எப்படி உட்கார்ந்துருக்கான்னு பாருங்க. இவங்க வா, தியா தியா இங்க வாரு. இங்க டிவி ரொம்ப தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்காரு. டெய்லி இதான் ஓடிக்கிட்டே இருக்கு. பிராங்க்லின் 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 பிராங்க்லின். இத்தனை டிவி வாங்கி வச்சது இவங்களுக்கு பிராங்க்லின் பாக்குறதுக்கு. இந்த ஊரை நம்பி சாயந்தரம் துணி துவைச்சேன், காயப்பட முடியாம அப்படியே சும்மா எடுத்து வச்சிருக்கேன். வெளியே நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. சியான்றா அப்படியாங்கதான் இப்படி. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா அடுப்படியில அடுப்படியில இவங்களுக்கு ஸ்கூல் இருக்குன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் எழுந்துச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. இது லெமன் சோறுனா லெமன் சோறு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த முட்டையை கிரேவி மாதிரி. உங்களுக்கு தான் ஸ்கூல் இல்ல? ஏன் சரி இங்க வாங்க, நாலு பேர் இங்கிட்டு வாங்க. மணி எட்டரை ஆயிருச்சு. எல்லாரும் போய் இவி சவுண்ட குறை. ஐயோ சவுண்ட குறை. ஆ ஸ்கூல் லீவு செஞ்சு விட்டாங்க.
அவன் ரிமோட் வச்சிருக்கான், அதை சவுண்டை குறைக்கணும், அதுதான் அதுக்கு அர்த்தம். கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணி வையே, நல்லா பாத்துக்கிறீங்க.
கீழே பாத்துக்கிட்டு போறது.
இந்த மாதிரி காட்டுவாசியை நடந்து வந்தோன்னா அம்மா கிறிஸ்டர் தடை மாதிரி பதிச்சுட்டு போயிடுறது. உடனே வீடு அழுக்கா இருக்கு, தொடங்கிய தொடங்கி எங்களெல்லாம் ரெண்டு பேரும் திட்டுறது. இங்க வாங்க, நாலு பேருக்கு என்ன இங்கிட்டு வாங்க, இந்தா இருக்கு உங்க செல்லு, இங்க வாங்க, இங்க வாங்க. டேய் இவி எந்தி ஸ்கூலு இல்லைன்னு சொல்லி அப்படியே உட்காந்துட்டாங்க. எந்திங்க, பல்லு வளக்குங்க, ட்ரெஸ் மாத்திட்டு அழகா வாங்க. வீடியோ கட் பண்ணிட்டு அடுத்து வந்து அழகான ட்ரெஸ்ல அடுத்து என்ட்ரி கொடுக்கணும்.
ஏன் சொன்னா
என்ன ஏன் சொல்ல
ஏன் சொல்லுங்க?
வண்டோஸ் மேரியலா, இன்னைக்கு லீவ் விட்டா உங்களுக்கு சனிக்கிழமை ஸ்கூலு. ஆ
ஆ
கிளம்பு, எந்தி, பல் விளக்கு பல்
ஆ
என்னடா
விளக்கு பல்லு விளக்கு, எந்தி வா, பல்லு
ஆ என்ன
வாங்கிட்டியா?
விளக்குடி.
ஸ்கூல்னு சொல்லிட்டு ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டு
ஆ நல்லா பாருங்க மக்களே, ஸ்கூல் லீவுன்னு சொன்னா பல்லு விளக்கு, ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பல்லு விளக்கு சொல்ற? அத்தாடியோ நல்லா பிள்ளையாடா கிளம்பல.
கிளம்பணுமா?
பல்லு விளக்கிட்டு எப்பயும் போல கை கால் முந்திக்கு நல்லா சோப் போட்டு வேற ட்ரெஸ் மாத்தணும் வீட்டுக்கு. இப்ப வீட்டுக்குன்னா இப்படி அழுக்க எடுக்கலாமாக்கு?
அப்படி சொல்லுதா?
அம்மா மாதிரி இருக்கக்கூடாது, அப்பா மாதிரி எல்லாம் பல்லு விளக்கி நீட்டா இருக்கணும்.
நல்லா பாத்துக்கிறீங்க. அம்மா மாதிரி இருக்க கூடாது, அப்பா மாதிரி இருக்கணும். நல்லா பாத்துக்கிறீங்க.
இல்ல அம்மா மாதிரிதான் இருக்கணும்.
ம் ஆ
அப்படா பல்லு விளக்கு போடா.
அம்மா பல்லு விளக்குவாங்க.
சரி போயிட்டு வா. தியாவா தியா நேத்தான் ஆயிட்டு பெஸ்ட்.
ஏய் பொய் சொல்லாத,
என்னோட பொம்மை பிரச கொடு.
இதை இன்னும் ஒரு நாளைக்கு நம்ம ஃபேமிலியே வளர்க்கலாம் தெரியுமா இல்லையா?
என்ன இத்தனையும்
இருமா அம்மா அரை வச்சுக்கிட்டு
இத புத்தகத்தை வச்சு உருட்டுனாதான் வரும் போல.
ஒண்ணுமே இல்லையே அதுல.
சப்பாத்தி கட்டு ஒண்ணுமே இல்லாம இவ்வளவு வந்திருக்கு. இந்தா இவிக்கு தியாவுக்கு ரெண்டு பேருக்கு வந்துட்டு அடுத்து உங்க பிரச்சனை எடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு வச்சு தர்றேன். என்னம்மா
அப்பா நீ தான் பல்லே விளக்கலையே.
விளக்குமா? என் பிள்ளை விளக்கிட்டு சூப்பரா கிளம்பிடும் ஸ்கூலுக்கு.
ஸ்கூலுக்கா?
ஆ
மழையில நனையக்கூடாது. ஓடி வேமா விளக்குங்க, ஏமா விளக்கிட்டீங்க? வாருவேன் போய் போய் அழுக்காக்காத. வெள்ளை கலர் டைல்ஸ் போட்டவங்களாம் மாஃப தந்துடுறேன், உட்காந்து தேய்தேன்னு தேய்ங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்.
சுமி எனக்கு சத்து மாவுதா சுமி?
சத்துமாவா?
மாவு தர்றேன்னு சொன்ன,
மாவா?
இப்ப சொன்ன மாவை தந்துடுறேன்.
மாஃபு
மாஃபா?
மாவு சத்து மாவு வந்தா இருக்குல்ல, அங்கன்வாடிக்கு போங்க.
எங்கன்வாடி?
அங்கன்வாடி
அது அங்கன்வாடி இல்லை சொல்லு.
அங்கன்வாடி
இல்ல அது பேர் என்ன தெரியுமா? Baby class. Baby baby
முன்னாடி நல்லா முண்டக்க நிலத்துல எழுதி வச்சிருப்பாங்க. பேபி கிளாஸ் போட்டு வச்சிருக்காங்களா அங்கன்வாடின்னு போட்டு வச்சிருக்காங்களான்னு போய் பார்த்துட்டு வாங்க போங்க.
அது இப்ப என்ன வாடின்னு போட்டாலும் அது பேபி கிளாஸ் தான்.
அதெல்லாம் இல்ல, அது பால்வாடி.
என்னது என்ன
ஆ பால்வாடி.
ஆஹ் பால்வாடி அங்கன்வாடி. உங்க ஊர்ல
பால்வாடி அண்ணன்வாடி குழந்தை வாடின்னு போட்டா கூட இந்த ஒரு மனுஷன் வாங்க மாட்டான்.
அதனால இப்போ இப்ப நீங்களுக்கு சும்மா இது பண்ணி வச்சுட்டு பேபி கிளாஸ் பேபி கிளாஸ் சொல்லிக்கிட்டு இப்போ உள்ள பிள்ளைக்கு தெரியுது. அதுக்கு பேர் அங்கன்வாடி, பால்வாடி. பால்வாடிக்கெல்லாம் போயிருக்கீங்களா நீங்க?
ம்,
நான் போயிருக்கேன். எங்க ஊர்ல பால்வாடி எப்படிமா கோயில் பள்ளிக்கூடம்.
பால்வாடிக்கு போயிருக்கேன் என் மகனை கூப்பிட.
எங்க ஊர்ல அதுக்கு பேரு கோயில் பள்ளிக்கூடம். ஏன்னா அந்த ஊர்ல இருக்க ஒரு சந்தியா பேர் கெவியில நடக்கும் அந்த கிளாஸ், அதனால கோயில் பள்ளிக்கூடம்.
உங்க பிராணத்தை ப ஆரம்பிச்சிடாத. ஆமா,
அது ஒரு காலம் மாட்டிக்கிட்டேன் நானும்.
இது அப்படி.
இப்படி
ஸ்ரீராம ஜெயம் எழுதுற மாதிரி எழுதிட்டு தான் போடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டைம்ல கரெக்டாக ஒன்பது மணிக்கு சாப்பிட்டு போயிடுவாங்க. இப்போ பத்து மணி ஆயிட்டு பசிக்கலானா சாப் அதனால அவங்க முட்டை கிரேவி வச்ச அந்த சட்டியில விறகு சட்டி சோறு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சியான்சிக்கு லெமன் சோறுனா பிடிக்காது. அட அவன் இந்த சோறு தின்ன மாட்டா. இந்த சோறு தின்னோம்னா தலையெழுத்தா தான் இருக்கும்.
எனக்கே கொஞ்சம் வேணாம், நீங்க வெளியே
இதனாலே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம தொட்டுக்குருவோம்.
இல்ல, இதை யாரும் கொடுக்கல. இதை நீ போய் சோறு போட்டு வர.
ஏய் வீடா சாப்பிட வேணாம். உள்ள படுத்துக்கிட்டே ஒரு இது ஒன்று.
கொஞ்சம் கூட்டமா லைட்டா
இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஸ்கூல் வச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். ஏன்னா
ரொம்ப பண்ணாத.
நான் கால் பண்ணி ஸ்கூல் வைக்க சொல்ல வேணாம் உங்களுக்கு.
எதை முதல்ல இந்த வாங்க.
சியான்ட்ரா உன்னை ஸ்கூல் வைக்க சொல்ல சிஸ்டர் கால் பண்ணி. ஆ சாப்பிடு.
ஏன்டா லீவே விடக்கூடாதுன்னு சொல்றது என்
மாமா ரெண்டாவது பிள்ளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, முதல் பிள்ளைக்கு இதை ஊட்டிக்கிட்டு இருக்கேன்.
ம் ரெண்டு ரெட்டை பிள்ளை மாதிரி இருக்கு.
அப்ப இது
அது இவ எவ்வளவு தண்டியா இருக்கா, இது திணிக்கொண்டா இருக்கு. இது எப்படி ரெட்டை பிள்ளைன்னு சொல்லுவாங்க?
அதானே
இங்க இவன் வளரவே மாட்டான் முதல்ல.
வளரவே மாட்டாளா?
டேய், இந்தாடா.
அப்படியே சாப்பிடுங்க. சட்டி சோறு அவ்வளவு டேஸ்டாவா இருக்கு.
இந்த கரண்டி நக்குது ஒரு
நான் ரெண்டு கூப்பிட்டேன். இது ரெண்டும் பழக்கமா எடுக்கிறாங்க.
இதை விட கொடுமையா இருக்கு ஸ்கூலுக்கு கிளப்புறது. நாலு பக்கம் நாலு சவுண்டு கேட்கும், நாலு நாலு பக்கம் ட்ரெஸ்ஸோட ஓடும். என்ன
இப்பதான் கூட்டி போட்டிருக்கிய.
வழக்கம் அதுதானே வெள்ளை எல்லாம் போட்டு வச்சிருக்கிய. தொடங்கி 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 தொடங்கினு இருபத்தி நாலு மணி நேரம் தொடங்கி தொடங்கினு.
ஏன்டா வெள்ளைய போட்டீங்களோ? அழுக்காய்.
ஏன்டா வெள்ளையை போடி? நாளைக்கு ஸ்கூல் வச்சுருவா. இன்னைக்கு ஒரு நாள் ஆட்டாடம் ஆடி சொல்லி முடிச்சு
நாளைக்கு மழை வரணும்.
நாளைக்கு மழை வரணுமா? இத்தனை வருஷம்லாம் மழை வரணும்னு நினைப்பியடா நீங்கெல்லாம்.
சொல்லுங்க.
சொல்லுங்கப்பா, அழகா சொல்லுவா.
ஷேர் பண்ணுங்க,
சொல்லுங்கம்மா.
லைக் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன
சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்போம்.
பாய்.
ஒரு ஒரு பாட்டு படிக்கிறீங்க, ஒரு பாட்டு படிச்சு விட்டுருங்க. இல்ல ஒரு பாட்டு பட்டு மட்டும் சொல்லுங்க ஃபைனலா. நீ இருக்கிறியே படிங்கதா.
சோள கொட்டாயா எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு கருவாட்டு கொட்டாயா.
நீங்க சொல்லுங்க, பாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சொல்லிடுங்க.
Bye friends,
ஓலைக்கொட்டாயா? ஆ, மாட்டுக்கொட்டாயா?
பாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சொல்லிடுங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி வணக்கம் சொல்லுங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி வணக்கம்.
விணக்கமா விணக்கமா விணக்கம்
வணக்கம்.
சேர்த்து தெரியுது.